உங்க வீட்டுல கல்யாணமா? SPS ENTERPRISES வாங்க. கல்யாண சீர்வரிசை வாங்க, SPS ENTERPRISES வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வகையான காம்போ இருக்கு. மகாராஜா, மகாராணி, வெண்ணிலா, சாக்லேட். ஸோ இங்க எல்லா வகையான காம்போலையும் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அடங்கியிருக்கும். குறைவான விலையில தரமான பொருள் வாங்கினா SPS ENTERPRISES வாங்க. இங்க கல்யாண சீர்வரிசை மட்டும் இல்லை, A C, fridge, washing machine, T V, இது போல வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்குது. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்க கில்மா கிரி அலைஸ் கிரிதுரை. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒருத்தரை பார்க்க போறோம். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிப்பு அரக்கன்னு சொன்னாங்க. இது சொன்னோமே கண்டுபிடிச்சிருவீங்க. கலைத்துறையே கலங்க வைக்கிற, கலைத்துறையவே கலங்க வைக்கிற கலைமகன் இவரு. சும்மா நடிப்புலயே எல்லாரையும் பரட்டி போடுற ஒரு அசுரன். அதே மாதிரி பேசுறதுல அவர் இறங்கி இறங்கி பேசுறதுல ஒரு கர்ணன். பிரதர், ஆமா பிரதர், சார், ஐயோ சார், சார் என்ன வேணுமே எடுத்துக்கோங்க சார், என்ன வேணுமே எடுத்துக்கோங்க சார்ன்றளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல மனுஷனை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, the one and only, the ultimate actor of the Indian cinema, no no no, the world cinema, the magical person. Begin notes, Galatta, Kumudam, S S music, cine Ulagam, red Nool, reflect. ஐயோ போச்சு, எல்லா யூடியூப் சேனல் ஓனரும் காலி பொழுகுது. மட்டை சார், என்ன சார்?
ஆமாம், நீங்கள் யார்?
நான் யாரா? ஐயா ஐயா, நடிப்பு தெய்வமே ஐயா. இவங்கெல்லாம் உங்க யூடியூப் சேனல்ல உங்களை வச்சு செஞ்சுட்டாங்கன்னு நீங்க அவங்கள வச்சு செய்ய போறீங்களா? மட்டை பண்ண போறீங்களா?
நீங்கள் யார்?
ஐயோ, என் பேரு கிரிதுரை.
உங்கள் பேர் என்ன?
ஐயோ, நீங்க எது பாருங்க, அந்த யூடியூப் லிஸ்ட்ல நானும் வந்துட்டேனா?
ஆக்சுவலாக எல்லார்ட்டையும் நான் பழக மாட்டேன். முக்கியமானவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் காட்டுறப்ப எனக்கு ஒரு காப்பி இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு எழுதியிருக்கேன்.
ஜோசம் ஐயா இவங்களெல்லாம் நீங்க மட்டை பண்ண போறீங்களா இல்ல என்ன இது? ஒரு நிமிஷம் இருங்க, இங்க வாங்க, கிட்ட வாங்க. நான் கூட பயந்துட்டாங்க. அதாவது ஏங்க இவர் என்ன எதுக்குறாரு தெரியுதுங்களா? எட்டரை மணி, பத்தரை மணி, ஒன்பது மணி எல்லா யூடியூப் சேனலுக்கும் interview கொடுக்கறத நோட் பண்ணி வச்சுக்கிறாரு, மறந்துட போறாரு. சார் interview கொடுக்கறதுக்காக எது வச்சுக்கிறீங்களா சார்? உங்களை தான் சார், கஜினி சார் interview சொல்லுங்க சார். நான் கூட பயந்துட்டேங்க. நல்ல வேளை என் பேர் எழுதிட்டாரு, கிருது சேனல் முடிச்சுடுவாருன்னு பார்த்தேன். இது பரவாயில்ல, இன்னொன்னு உள்ள எழுதிக்கிறாரு, அதை பாக்குறீங்களா சார்? இது என்ன சார், இங்க பாருங்களேன், பிபிசி ஏழு மணி, பிபிசில interview, டிஸ்கவரி எட்டு மணி. சார் யாரு சார் நீங்க? உலகத்துல இருக்கிற எல்லா சேனலுக்குமே interview கொடுக்குறாரு. சத்தியமா என்னால தாங்க முடியலங்க. யாருங்க இந்த மனுஷன்? சும்மா ஒரு பேச்சுக்கு கஜினி மாரி பண்ணுங்கன்னு. ஏங்க கட்டு சொல்லிட்டாங்க, கட்டு சொல்லிட்டு வாங்குங்க, கேரக்டருக்குள்ள வாங்குங்க, திவாகர் கேரக்டருக்குள்ள வாங்குங்கன்ற வரமாட்டாப்ல. ஸோ தலைவா வேற லெவல் உண்மையிலே, பிரதர் வந்து உண்மையிலே வேற லெவல். ஆஹ் இப்ப நம்ம பார்க்க போறது யாரு, பார்த்துங்கிறது யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவரோட ப்ரொஃபஷனல் நேம் நம்ம சொல்லினால, நம்ம Dr. Diwakar பிபிடி, அந்த மியான்னு போட்டுருந்தாரு என்ன சார், எம்ஐஏ, அதுவும் படிப்பா?
அது வந்து sir Indian Association of Physiotherapy, member of Indian Association of Physiotherapy, M I A P.
அதுதான் அந்த மியா M I A P. Super super sir. இல்லை பார்க்கும்போது அதான் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரதர் வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சேனலுக்கு interview கொடுத்துட்டீங்களா?
கண்டிப்பா சார்.
ஒன் ஃபிஃப்டி யூடியூப் சேனல்ல. அது எத்தனை நாள்ல?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கும் சார். அதுக்கு ம் ம்
ரெண்டு மாசத்துல நூத்தி ஐம்பது interview வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. வாழ்த்துக்கள். முதல்ல என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துட்டு பண்றீங்க.
thank you.
உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் நான் பார்த்திருக்கேன். எல்லா வீடியோஸுமே பாத்தீங்கன்னா இந்த சஞ்சய் ராமசாமி இந்த வாட்டர் மெலன் சாப்பிடுறது எல்லாமே பண்ணியாச்சு.
ம் ம்
இவர் ஏன் வந்து அந்த மொட்டை கஜினி சூர்யாவா பண்ணக்கூடாது அப்படின்னு நான் யோசிச்சேன். புதுசா இருக்குங்க அப்படின்னு சும்மா ஒண்ணு சொன்னேன், ஐயா இந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்க நல்லா இருக்குன்னா கடற்கன்னு எடுங்க, பேனா எடுங்க, இது எடுங்க, இது இருக்குன்னாரு. உள்ள ஏறி பார்த்தா வேற லெவல்ல மனுஷன் பண்ணிட்டாப்ல.
ம்.
ஸோ எனிவே தலைவா பயங்கர ஹாப்பி
சிங்கத்தை நீங்கெல்லாம் தோல்ல குத்திருப்பீங்க, தொப்பியில போட்டிருப்பீங்க, நெஞ்சில குத்திருக்காண்டா பேரா. நீ ஏசி, அதனால உனக்கு ஏசி போட்ட ரூம். நான் ஏசி இல்ல, அதனால எனக்கு ஏசி கிடையாது, ஏசி ரூம் கிடையாது. இதுதான்டா உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். ஐயாயிரம் ரூபாய் இருந்தா காய்கறி கடை வைப்பேன், ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா மளிகை கடை வைப்பேன், அஞ்சு லட்ச ரூபாய் இருந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைப்பேன். யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்கணுன்ற அவசியமே இல்லடா. சஸ்பெண்ட் பண்ணுவியா? பண்ணு. ஓங்கி அடிச்ச ஒன்றரை டன் வெயிட்டுடா.
தலைவா, பெஸ்ட், வேற லெவல், வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ், வெறித்தனம். இப்ப எப்படி உங்களுக்கு வந்து ஆக்டிங் பண்ணணும்னு ஆசை வந்து, எப்படி நம்ம ஒரு பிசியோதெரபி நம்ம டைம் இல்லாத ஒரு பிசினஸ் இருக்கோம், நம்மளுக்கு எப்படி திடீர்னு ஒரு ஸ்பார்க் ஒண்ணு, நம்ம ஏன் வந்து நம்ம ஆக்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு எப்ப தோணுச்சு?
கரெக்ட் கரெக்ட். அதாவது உண்மையை சொல்ல வரேம்மா, நான் வந்துமா ரொம்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பத்துல என்னோட படிப்பு முடியுது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிளினிக் வைக்கிறோம்.
ம்.
அப்படியே ஷெடியூல் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்க.
ம்.
அப்பதான் என்ன ஆகுதுன்னா ஃபேஸ்புக் வருது. ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், பட் ரொம்ப ஆக்டிவ் கிடையாது.
ம்.
அப்படி இருக்குது. ஃபோன் வந்து வெறும் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
அதுக்கு இடையில இடையில எனக்கு ஒரு வருத்தம் வரும். என்னன்னா ஸ்கூல் காலேஜில் படிக்கிறப்ப நம்மளோட திறமைகளை காமிச்சு காமிச்சு நிறைய நடிப்போம், பேச்சு பேச்சு போட்டியில் ப்ரைஸ் வாங்குவோம், நாடக போட்டியில் நம்மளை எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுவோம்.
மல்டி டேலண்ட்.
சரி ஓகே அது இருக்கட்டும். ஏன்னா அதுக்கப்புறம் பிசியோதெரபியில் மக்களை சரி பண்ண சரி பண்ண அதில் ஒரு பேரும் புகழும் கிடைக்க ஆரம்பிக்குது. அதனால அது பெருசாக தெரியல. நம்மளுக்கு தேவையானது கிடைச்சிட்டு இருக்கு, தேவையான நல்ல சம்பாத்தியம். பிசியோதெரபின்றது எம்பிபிஎஸ் மருத்துவர்களை விட ஸ்கோப்பு ஜாஸ்திமா, நல்லாவும் சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம்.
Okay. இல்ல கண்டிப்பா எனக்குமே ஒரு ஜவ்வு கிழிஞ்சுது. ஆக்சுவலி எனக்கு பாத்தீங்கன்னா இப்ப நான் சாதாரணமாக நினைக்காதீங்க, நான் கமல் சாரோட பயங்கரமா அடிபட்டிருக்கு.
ம் ம்
என்னன்னா எனக்கு இந்த முட்டி ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, இந்த ரைட்டு ஷோல்டர் கிழிஞ்சிருக்கு கிரிக்கெட்ல போலிங் போட்டு, இந்த லெஃப்ட் ஷோல்டர் வந்து ஒரு ராக்கெட்ல போவோம், அந்த பேராஷூட் போவோம்ல, அதுல போகும்போது கிழிஞ்சிச்சு.
ம் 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 ம்
இந்த முட்டி வந்து போலிங் போடும்போது
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எனக்கு என்னன்னா இப்ப நாலுமே வந்து ஒண்ணுமே இல்லை சார்.
ம்
ஒண்ணுத்துக்கு போனேன், ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுங்க, சின்ன ஸ்க்ரூ வைக்கிறேன் நான். ஸ்க்ரூவா? என்ன சார் சொல்றீங்க? ஒரு ஸ்க்ரூ வச்சு ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூவும் உராயும், வலி இருக்காது.
ம்
ஒன்றரை லட்ச ரூபாய். ஒண்ணுத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய், ரெண்டுக்கு என்ன ஆகுது? மூணு லட்ச ரூபாய்.
ம்
இப்படி போகும்போது ஆறு லட்ச ரூபாய் என் பாடி எப்ப வாங்க, நான் ஒன்றரை மாசம் விட்டேன். ஆனா அதுவே நல்லா ஆயிடுச்சு அதுக்கப்புறம். அப்ப அதை எனக்கு என்ன டவுட்னா, அதை அப்படியே விட்டு நல்லா ஆயிடுமா, இல்ல நம்ம அதெல்லாம் பண்ணணுமா?
அது உங்களுக்கு லேசான அடியாப்பட்டிருக்குமா? ஜபக்கில்
ஃபார்ட்டி பர்சன்ட் கிழிஞ்சிருது. நாங்க ஃபார்ட்டி ஒன்னு வந்து ஃபிஃப்டி.
அதாவது grade one, grade two, grade த்ரீன்னு இருக்குமா?
ம் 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 ஓகே.
உங்களுக்கு வந்து கிரேட் ஒன்னா இருக்கும். கிரேட் ஒன்னுனா லேசாக கிழிஞ்சிருக்கும், அது ஆட்டோமேட்டிக் ஒன்று கூடிடும்.
ம் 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 ம்
அது ஒரு டாபிக்னு வைங்களே. ஸோ இப்படி பிசியோதெரபிக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அறுவை சிகிச்சையே இல்லாம பிசியோதெரபிலேயே நிறைய விஷயங்களை சரி பண்ணிடலாம்.
ம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுக்கு இப்படியே ஷெடியூல் ஓடுது.
ம்
சம்பாதிக்க, வீட்டுக்கு போக, வீட்டில் படுக்க, தூங்க, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்க. அப்பதான் என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கொரோனா கோவிட் நைன்டீன் வருது.
ஆமா.
அப்பதான் நான் என்ன பண்றேன், பட்டன் செல்லை விட்டுட்டு டச் ஃபோன் வாங்குறேன்.
சூப்பர்.
அதுக்கும் வாங்குறதுக்கு காரணம் அதுக்கு முன்னாடியே வாங்க வேண்டியது.
ம்
எல்லா பேஷண்ட்ஸும் எக்ஸ்ரேவை நாங்கள் வாட்ஸ்அப் பண்றாங்க, ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்றாங்க.
ம் Super super super.
so வாட்ஸ்அப்புக்காக தான் நான் இந்த டச் ஃபோன் வாங்குறேன். அதுவும் சாதாரண ஃபோன் தான் வாங்குறேன், ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறப்ப அதில் ஃபேஸ்புக்கை நம்ம இதில் இன்ஸ்டால் பண்ணுறோம்.
ஓகே. ம்
ஃபேஸ்புக்கில் அப்படியே ஆக்டிவாக வர்றேன், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதை போடுறோம்.
ம்
பிசியோதெரபி சம்மந்தப்பட்ட காலேஜில் ட்ரீட்மெண்ட் வீடியோஸ்லாம் பார்த்து அட்ராக்ஷன் ஆகுறாங்க. எங்கள் பிசியோதெரபிஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுலாம் டாக்டர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் அவங்க தான்.
ம் ம் ம்
அவங்க அட்ராக்ஷன் ஆனோடனே அப்படியே ஸ்கூலில் காலேஜில் கொடுத்த ஸ்பீச்சை போடுறேன், அதுக்கும் எல்லாரும் அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அப்படியே பரவுது நம்மளை பற்றி. மற்ற இப்போ நம்ம காலேஜ் மட்டுமே தெரிஞ்சவங்க மற்ற காலேஜுக்கும் தெரிஞ்சு கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக அது வேணா யாரும் தெரிய ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் north Indians, West Bengal, Delhi எல்லா பிசியோதெரபிஸ்ட்டும் நம்மளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அப் கடைசியில் போக போக இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ்.
ம்
அப்படியே என்ன பண்றேன், முதல்ல தனி நடிப்பு மோன் ஆக்டிங் நானா பண்ணி காட்டுறேமா. ஆக்டிங் வந்து என்னன்னா ரீல் செட்டப்
எங்க அதான் பேக் ஓ பிசியோதெரபில ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க இந்த மாதிரியா? கல்ச்சுரல்ஸ் தான்.
கல்ச்சரல்ஸ்லாம் இல்லம்மா, நான் பண்றதை எங்க மருத்துவர்கள் என்னை ரசிச்சு பாக்குறாங்க.
ஆ ஆ
டக்குன்னு நான் வடிவேல் காமெடி பண்றேன்.
ஓ ஓகே.
அப்புறம் வந்து ஒரு ஒரு மோன் ஆக்டிங் எங்க பிசியோதெரபி சம்மந்தப்பட்டதை தனி நடிப்பா பண்ணி காட்டுவேன்.
ம் மோனோ ஆக்டிங்னா ஒருத்தரா நடிக்கிறது சொல்றீங்களா?
கரெக்ட். ஒரு ஒருத்தர் வந்து பல கேரக்டர் நடிக்கிறது. அப்போ நார்த் இந்தியன்ஸ் எல்லாருமே ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் இங்கிலீஷ்லேயும் போட்டுருவேன். ஒரு ஆக்டிங் பண்றேன்னா இங்கிலீஷ் tamil, நார்த் இந்தியன்ஸுக்கு புரிகிற மாதிரி இங்கிலீஷ், சவுத் இந்தியன்ஸுக்கு புரிகிற மாதிரி இது.
ம்
இப்போ மோ மோனோ ஆக்டிங் நடிப்பெல்லாம் ரசிச்சு பழகுறாங்க. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரீல்ஸ் ஆப்ஷனாக பார்க்குறேன்.
ஓகே.
ரீல்ஸ் ஆப்ஷனை பார்த்த உடனே மலை, ஆமாம் ஆமாம் இன்ஸ்டால கிடையாது, ஃபேஸ்புக்கில் தான் ஃபர்ஸ்ட் ரீல்ஸ் பண்ணுறோம்.
இன்ஸ்டால. ம் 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 ம்
அப்போ வந்து மண்ணிலே மலையிலே அப்படின்னு ஒரு சாங் இருக்கு இல்லையா, இது வானம் அப்படி
பாடுங்க பாடுங்க. அப்படியே பொங்கி வழியுது வானம் தரையிலே குறையிலே லிரிக்ஸ் தெரியல போ
அதுக்கு வந்து பண்ணிட்டு நல்லா நம்ம ஸ்டைலாக அப்படி பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஜெயம் ரவி மாதிரி பண்ணுங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்டைலாக மாதிரி கிடையாது, நம்ம நம்ம ஸ்டைலில் பண்ணுறோம். அப்படியே மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சு லைக்ஸ் ஓவராக விழுகுது, நிறைய ஷேர் ஆக ஆரம்பிக்குது ஃபேஸ்புக்.
ஓகே, இது இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோல இவ்வளவு பிக்கப் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் வீடியோவே.
ஆமாம் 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 சர்றன்னு போட்ட கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ்லேயே நூறு வியூஸ். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நூறு வியூஸ் போகிறதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு.
ஓகே,
அஞ்சு நிமிஷத்துலேயே நூறு வியூஸ் போச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தா இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் இப்படி போக ஆரம்பிச்சிச்சு.
அது வீடியோ கரெக்டா எவ்வளவுதான் போச்சு லாஸ்டா ஃபைனலா போயிருக்கும் போயிருக்கும்.
ஆ இல்லை போய்கிட்டே இருக்குமா அது ஓரளவு டென் கே.
அதுக்கப்புறம் நீங்க அதை தான் இன்ஸ்பயர் ஆயிட்டு அடுத்தடுத்து போ.
இல்லை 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 அது அது ஒரு பக்கம் நான் ஒன்று ஒன்றா ரீல்ஸ் போடுறேன்னு வைங்க.
ம் ம்
இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல நான் ஒரு பொண்ணை ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்.
ம்
அந்த பொண்ணுக்கு அப்போ இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அப்போ என்னைய அந்த பொண்ணு திட்டுது, சார் நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, டேலண்டாக இருக்கீங்க,
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
என்னங்க?
வாழ்த்துக்கள் சொன்னங்க.
இன்ஸ்டால போடுறப்ப உங்களுக்கு வியூஸ் அதிகமாக வரும், இன்ஸ்டாலையும் கவனம் எடுத்துங்க, இன்ஸ்டா ஐடி ஓப்பன் பண்ணி ரொம்ப போடுறதில்ல, ஃபேஸ்புக் மட்டும் கவனம் எடுத்துட்டு.
ஆனா நம்ம ஆக்சுவலா வந்து நான் உங்க நிறைய interview நான் பார்த்தேன். interview உங்க சேனலோட உங்க இன்ஸ்டா பேஜோட யூடியூப்ல நிறைய உங்களுக்கு நிறைய இது போகுது.
கரெக்ட், அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆனா உங்களது மட்டும் வந்து அந்த அளவுக்கு பூஸ்ட் அப் ஆகலையே, என்ன ஆச்சு?
என்ன ரீசன்னா நம்ம இன்ஸ்டாவுக்கும் நம்ம வந்து பேசிக்காக யூடியூபர் கிடையாதுமா.
ம்
நம்ம இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் ரீல்ஸ் போடுறோம், இதில் நம்மளுக்கு வருமானமும் கிடையாது.
ம்
நம்மளோட திறமையை பார்த்து யூடியூப் சேனல் எடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது யூடியூப் சேனல் கொண்டு போயிருச்சு, டிவிக்கு கொண்டு போயிருச்சு, அடுத்து cinema ஃபீல்டு கொண்டு போகுது. எனக்கு வந்து யூடியூப்ல சம்பாதிக்கணும், யூடியூபராக இருக்கணும் அதெல்லாம் ஆசை கிடையாது.
ஓகே, சரி.
நடிப்பு திறமையை காட்டணும், அதை காமிச்சேன். ஆட்டோமேட்டிக்கா ஃபேஸ்புக்ல இருந்து இன்ஸ்டாக்கு வந்துச்சு, இன்ஸ்டால இருந்து யூடியூபுக்கு போச்சு, யூடியூப்ல இருந்து ட்விட்டருக்கு போச்சு, அப்புறம் டிவி சேனல் கொண்டு போச்சு, இப்படியே போய்கிட்டு இருக்குமா.
இப்ப அடுத்து எக்ஸ் தளத்துக்கு போவோம்னு நினைக்கிறேன். எக்ஸ் தளம் ஐயோ அது சொல்லுங்க.
ரஜினிகாந்த் சார் வந்து இவர் அமிதாப் பச்சன் கல்யாணத்துக்கு போற மாதிரி அவர்கிட்ட நான் தர்பூசணி சாப்பிட்டு இப்படி பண்றேன் இல்லையா, அதை ரெண்டையும் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க, எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஆமா, மேட்ச் பண்ணி போடுறாங்க.
ஸோ எல்லா பக்கமே நம்ம வீடியோ இப்போ சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் சப்பானி வா இங்க. என்ன சப்பானி,
சந்தைக்கு போகணும் ஆத்தாவை என் காய்ச்சி கொடு,
அது
சந்தைக்கு போகணும் ஆத்தாவை என் காய்ச்சி கொடு,
ஆசைலாம் தரமாட்டேன்.
சந்தைக்கு போகணும் ஆத்தாவை என் காய்ச்சி கொடு.
சரி, இப்போ உங்களோட அல்டிமேட் கோல் என்ன? அதாவது எனக்கு cinema ல வந்து இப்போ நீங்க வீடியோ பண்றீங்க, இது பண்றீங்க எல்லாமே, ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஒரு அல்டிமேட் லாஸ்ட் இதுதான் என்னோட கோல். நான் இந்த இடத்த தொட்டேன்னா இதுக்கப்புறம் எனக்கு போதும், இந்த cinema துறையில இது போதும் அப்படின்றது எனக்கு வேற எதுவுமே வேணாம் அப்படின்னா அது என்ன உங்களோட கோல் என்ன cinema துறையில சொல்றேன், உங்க நடிப்பு சொல்றேன், என்ன வாங்கினா நீங்க சாட்டிஸ்ஃபை ஆவீங்க?
உண்மையை சொல்ல வரேமா, ஆக்சுவலா நடிச்சு திறமையை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த சோசியல் மீடியால காட்ட ஆரம்பிச்சோம்.
ஓகே,
நடிக்கணும்ன்ற ஆசை நம்ம சின்ன வயசுல இருந்திருக்கு.
சூப்பர்.
பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் ப்ராக்டிக்கலா இருக்கும். நான் cinema துறைன்றது கேம்லிங் மாதிரி தான்,
சூதாட்டம் மாதிரி.
வரும் வராம போகும்.
சூப்பர்.
ஸோ படிச்சு முடிச்சு ப்ராக்டிக்ஸ் பண்ணி சம்பாரிச்சு அதுல அப்படி பண்ணணுமே தவிர இந்த ஒரு இதுக்குள்ள நான் வரல. அது எப்ப எந்த நேரத்துல இப்ப கடவுளா பார்த்தே என்னை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு. காரணம் இல்லாம கடவுள் இந்த லெவலுக்கு கூட்டிட்டு வரல. இதை வந்து என்னன்னா என்னோட கனடா ஃபேன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்றாரு லண்டன்ல இருந்து, கடவுள் உங்களை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு, இது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay, கனடா ஃபேன்ஸ்,
ம் கனடா மட்டும் இல்லாம Singapore, Germany, sorry Singapore, Malaysia, ஜெர்மனிலேருந்து பேசுனதுல Singapore, Malaysia, Australia, U S A, இங்கெல்லாம் பயங்கரம்
Germany, Netherlands, உலகம் எங்கும் உள்ள தமிழர்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க.
I know I know.
What yeah? I am your best friend. Please.
Okay ஓகேடா, ஓகே கண்டினியூ பண்ணு.
Okay. Next.
இல்ல தான் நீங்க என்ன வாங்கணும், எவ்வளவு பெரிய ரீச்சரா அது என்ன போகணும்னு நான் கேட்கறேன்.
மக்கள் வந்துமா நம்மள நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு நடிப்புக்கு ஆசைப்படுறாங்க, நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு. ஏன்னா இப்போ இப்போ லேட்டஸ்டா என்ன சொல்றாங்க தெரியுமா சார், நீங்க இந்த interview கொடுங்க, நீங்க இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடமெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுங்க, உங்களை interview எடுக்கிறதுக்குன்னு சில குவாலிஃபிகேஷன் வேணும், நீங்க மனத்தை எஜுகேஷனால குவாலிஃபிகேஷன் ஜாஸ்தி, இதோட குவாலிஃபிகேஷன் ஜாஸ்தி.
ஒரு அதாவது
ஸோ இனிமே வந்து நீங்க ஒன்னொன்று யோசிச்சு யோசிச்சு பண்ணுங்க. அது என்ன ரீசன்னா அவங்க பெரிய லெவலில் வச்சு பார்க்க ஆசைப்படுறாங்க. நான் சொன்னேன், இதனால என்ன சார் இருக்கு, லைட்டா ட்ரோல் அப்படி மட்டும் சொல்லாதீங்க, எங்க வீட்டு பிள்ளை மாதிரி உங்களை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. காரணம் இல்லாம கடவுள் உங்களை இந்த லெவலில் கொண்டு வந்து நிப்பாட்டல, இது அடுத்த லெவலில் நோக்கி interview நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ கேரக்டர் நல்ல கேரக்டர், நல்ல இது, உங்களை கௌரவப்படுத்துற மாதிரியான விஷயங்களை மட்டும் செய்யுங்க.
சரி, அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நமக்கு tamil cinema துறையில ஒரு ஒரு நேஷனல் அவார்டு வாங்கினா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையா இருக்குமா? நேஷனல் அவார்டு வரைக்கும் போதுமா? ஒரு நல்ல சிறந்த நீங்க ஒரு பெரிய ஹீரோவா
ஓப்பனா சொல்லவாமா, அவார்டு வாங்கணும்ன்றது என் ஆசை இல்லை. முதல்ல மக்களை மகிழ்விக்கணும்.
என்டர்டைனர்.
என்டர்டெயின்ன்றதை விடமா நல்ல நடிப்புகளை, நம்மளுக்கு இருக்க நடிப்பு திறமை இருக்குல்ல, அதை மக்கள்கிட்ட நேச்சரா கொண்டு போறப்ப அவங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க.
அதாவது நம்ம திவாகர் பிரதருக்கு வந்து என்னன்னா அவர் வந்து மக்களை வந்து மகிழ்விக்கணும். என்ன மாதிரிதான் அவரும் வந்து ஆமா அவார்டு வந்து அதுவே பெரிய அவார்டு தானே.
ஆட்டோமேட்டிக் அவார்டு வருமா? அதாவது நல்ல, ஆமாமா கரெக்ட் கரெக்ட்,
மக்களை மகிழ்ந்துட்டாலே அவங்க வந்து ஹாப்பி ஆயிட்டாலே அதுவே ஒரு பெரிய அவார்டு தான். இதுக்கு மேல நம்மளுக்கு வேற என்ன வேணும் அப்படின்றது.
பெரிய அவார்டு தான், வேற வேற எதுவுமே தேவை கிடையாது.
சூப்பர் சூப்பர் பிரதர். ஒரு ஆக்டிங் ஸ்கில்குள்ள வருவோம், ஓகேங்களா? இப்போ நீங்க பார்க்க போறது கர்ணன் படத்துல சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் பண்ண அந்த சீன் இப்ப பார்க்க போறீங்க.
ரெண்டு அம்பு வந்து சிவாஜி கணேசனோட இதுல வந்து குத்தும். இதுல
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வல்லவன் வகுத்ததடா.
நான் கடைசி நேரத்துல என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, என் உயிரை தானமா கேக்குறீங்க. இந்த
வேற லெவல்ல இருந்தது ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஸோ மக்களை, இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்துன்னு இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம திவாகர் பிரதர் வந்து நல்லா நம்ம கேட்கறதெல்லாம் பயங்கரமா பட்டு பட்டுன்னு பண்ணாரு. ஸோ இது ஒரு ஃபன்னான ஒரு interview தான். ஸோ இது யார் மனசும் புண்படுத்த நோக்கல பிரதர், உங்க மனசு நான் புண்படுத்த நோக்கல, இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணல. அப்படி பண்ணியிருந்தா அதை தயவுசெய்து நான் மன்னிச்சிருங்க. எனவே வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு interview போகுது. இதுவுமே நிறைய வீடியோ பார்க்கணும். கிரிதுரை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அகில உலக சூப்பர் ஸ்டார் யாரு? வேற யாரு? நான் தானே பாரு, என்ன வாழ்த்தி பாரு, வாழ்க்கை செழிக்கும், என்ன வணங்கி பாரு, மோட்சம் கிடைக்கும். பச்சை.